அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஆன்மீக கதைகளை பார்த்துட்ருக்கோம். அஷ்டாவக்ரரை பற்றி பார்த்துட்ருக்கோம். தொடருவோம். அஷ்டாவக்ரர் அப்படின்னா யார்? வக்ரபுத்தி பிடிச்சவன் சொல்கிறோம். அதே வக்ரம் உடலில் இருந்தால் அதுதான் ஊனம். அஷ்டம்னா எட்டு, எட்டு வகையான ஊனம். கைக்கு ஒரு கோணல், இந்த வலது கை ஒரு கோடு கோணலாக இருக்கும், இடது கை ஒரு கோணலாக இருக்கும், வலது கால் ஒரு கோணலாக இருக்கும், இடது கால் ஒரு கோணலாக இருக்கும். நினச்சி பாருங்க அந்த உருவை. இந்த அஷ்டாவக்ரர் ஆனால் அத்தனை வித்தைகளிலும் சிறந்தவர். அருணி முனிவர்கிட்டையும் தன்னுடைய அம்மா சுஜாதா கிட்டையும் அத்தனை வித்தைகளும் நல்லா கற்றுக்கிறார். எத்தனை வயசுல? 13 வயசுக்குள்ள. இளமையில் கல், அது அவருக்கு தான் பொருந்தும். 13 வயசுக்குள்ள அத்தனை கலையும் கற்றுட்டார். ரொம்ப சிறந்தவராக இருக்கார். யார் வந்து கேள்வி கேட்டாலும் என்ன கேள்வி கேட்டாலும் அவரால் பதில் சொல்ல முடியும். அப்படி ஒரு சிறந்த முனிவராக இருக்கார் அஷ்டாவக்ரர். இந்த அஷ்டாவக்ரர் என்ன பண்ணுறார், ஒரு நாள் வந்து தண்ணிக்குள்ளே இருந்து தபஸ் இருக்கார். அப்போ அந்த பக்கமாக வந்து இது இந்த கதை சொல்லப்பட்டது ராமாயணத்தில், ஆனால் இது கிருஷ்ணனோட கதையிலையும் சொல்லப்பட்டிருக்கு, மகாபாரதத்துலேயும். அதாவது இந்த அஷ்டாவக்ரர் வந்து தவம் இருக்கார் தண்ணிக்குள்ளே. தண்ணிக்குள்ளே தவம் இருக்கிறப்போ கோபிகைகள்லாம் அந்த பக்கம் போய் அந்த பக்கமாக பார்க்குறாங்க. இவ்வளோ பெரிய முனிவர், அவர் உடம்பு முழுக்க தேஜஸாக இருக்குது, வெளியில் அப்படியே ஒளி மயமாக இருக்குது. இந்த கோபிகைகள்லாம் அவரை வணங்கி, முனிவரே எங்களுக்கு அனுகிரகம் பண்ணோம் அப்படிங்கிறார். அவர் சொல்கிறார், எல்லாரும் சௌக்கியமாக இருங்கோ, கிருஷ்ணரே உங்கள் அத்தனை பேருக்கும் கணவராக அமைவார். அதே மாதிரி தான் அமைஞ்சார். இந்த அஷ்டாவக்ரர் தண்ணியிலேருந்து வெளியில் வர்றார். உருவத்தை பார்த்து எள்ளி நகையாடாதுன்னு நமக்கு நிறைய சொல்லி தரணும் நம்ம எல்லாருக்கும். வெளியில் வந்த உடனே அத்தனை கோபி பேரும் சிரிக்கிறாங்க, கேலியாக சிரிக்கிறாங்க. என்ன இது, என்ன இப்படி இருக்கார் அப்படின்னு ஓஹோன்னு சிரிக்கிறாங்க, ரொம்ப சிரிக்கிறாங்க, கேலியாக சிரிக்கிறாங்க. அதை பார்த்து அஷ்டாவக்ரருக்கு கோபம் வருது. இவர் முதல்ல என்ன கொடுக்குறார், வரம் கொடுக்குறார், கிருஷ்ணரே உங்களுக்கு கணவராக அமைவான்னு. இந்த மாதிரி கேலி பண்ண உடனே அவருக்கு பயங்கர கோபம். உடனே என்ன சொல்கிறார் தெரியுமா, கிருஷ்ணர் போனப்புறம் உங்களை அத்தனை பேரையும் திருடங்கள்லாம் சேர்ந்து உங்களை தூக்கிட்டு போயிடுவாங்கன்னு. நிஜமாக நடந்தது. கிருஷ்ணர் போனப்புறம் கிருஷ்ணருடைய மனைவிகளை எல்லாரும், ருக்மணி, சத்யபாமா, ஜாம்பவதி இவங்களை தவிர மீதி எல்லாரையுமே வந்து திருடங்கள் தான் தூக்கிட்டு போவாங்க. ஒரு முனிவர்கிட்ட போய் சாபம் வாங்கலாமா? அதுவும் வந்து எவ்வளோ மனசு கஷ்டப்படும். அந்த மாதிரி வந்து 8 வக்கரத்தோட ஒருத்தர் இருக்கிறப்போ அவரை கேலி பண்ணுறது. இந்த அஷ்டாவக்ரர் 13 வயசு ஆகுது. அம்மாட்ட கேட்குறார். எல்லாருமே கேட்குற கேள்வி தான், நீங்கள் இருக்கீங்க அம்மா ரைட்டு, யார் அப்பான்னு கேட்கலாம் இல்லையா? அவரும் கேட்குறாரு, எங்கள் அப்பாவை சொல்லுங்கோ அப்படின்னு கேட்குறாரு.
அவன் அம்மா சொல்கிறார், இந்த மாதிரி என்ன நடந்ததுன்னா, ககோடகர் தான் உங்கள் அப்பா இந்த மாதிரி வாது புரியுறேன்ட்டு போனார் ஜனகரோட மிதிலை அரண்மனைக்கு. அங்கே வாங்கின்னு ஒரு முனிவர் இருக்கார், அவர்கிட்ட வாது புரிய போனார், ஆனால் திரும்பியே வரல அப்படின்னு. ஜனகரோட அரண்மனைக்கு இந்த குழந்தை போகிறது, 13 வயசு குழந்தை. வெளியில் இருக்கிறவங்கெல்லாம் பார்த்து சிரிக்கிறாங்க, நீ என்ன பண்ண போகிற, எங்கள் அப்பா பார்க்கணும், எங்கள் அப்பா எனக்கு வேணும் அப்படின்னு, நீ என்ன பண்ண போகிற அப்படின்னு எல்லாம் கேலி பண்ணுற. உடல் ஊனத்தை வச்சு அப்படி ஒரு கேலி அந்த காலத்துலேயே. ஆனால் அதுக்கு எல்லாத்துக்கும் அவருக்கு வந்து கேலி பண்ணுறதுக்கெல்லாம் பரிசு கிடைக்கிறதுங்கிறது தான் இங்கே முக்கியமான ஒரு செய்தி. அப்போ வாயில் காப்போனா இருக்கிற ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து, நீ என்ன பண்ண போகிற தம்பி அப்படின்னு. இல்லை, எங்கள் அப்பா வேணும். உங்கள் அப்பா இங்கே எங்கேயும் இல்லையா? இல்லை, எங்கள் அப்பா வந்தார் இங்கே தான் 13 வருஷத்துக்கு முன்னால். ககோடகர்னு பேர். அவர் வந்து ஒரு வாது புரியறதுக்காக வந்தார் வாங்கி முனிவர்கிட்ட, அப்புறம் திரும்பியே வரலன்னு. ஓ, அதுதானா, இந்த வாங்கி முனிவர்கிட்ட வாது புரிய வந்தவங்க இது வரைக்கும் யாருமே திரும்பி போகல. என்ன ஒரு இது சரி, அவர் வந்து கண்டிஷன் போட்டார்னா, யாரெல்லாம் தோத்து போகிறாங்களோ அத்தனை பேரையும் ஆற்றுல போட்டுருவேன்ட்டு. உங்கள் அப்பாவே ஆற்றுல போட்டார், அவ்வளோதான், போய் சேர்ந்தாச்சு உங்கள் அப்பா அப்படிங்கிறார். இல்லை, நான் போய் பார்க்கணும், என்ன நடந்ததுன்னு கேட்கணும் அப்படின்னு. அந்த நீ உள்ளே விட போறியா, என்ன பண்ணுற நீ அப்படின்னு கேட்குறாரு. உள்ளே போகிறார். உள்ளே போனவுடனே அந்த வாங்கி முனிகிற, இவனா, நீயா, நீ எப்படி இருக்க பாரு, உனக்கு என்ன தெரியும், சின்ன பையனாக இருக்க, அஷ்ட கோணலாக இருக்க, நீ எங்கிட்ட வாது புரிய வரையான, நீங்கள் என்ன சொல்லியிருக்கீங்க, யார் வந்தாலும் வாது புரியுறேன்னு சொல்லியிருக்கீங்க, உருவத்தை பார்த்து எந்த எடையும் போட்டுறாதீங்க, நான் வாது புரியுறேன், நான் தோத்தேன்னா நானும் ஆற்றுக்குள்ளே போகிறேன் அப்படிங்கிறார். என்ன பண்ணுறதுனே தெரியல இந்த வாங்கி முனிவருக்கு. இந்த வாங்கி முனிவர் யார் தெரியுமா? வருணனோட பையன், வருணனுடைய பையன். அதனால தான் ஆற்றுல போடுறாரு எல்லாரையும். அது இந்த மாதிரி செய்யறதே ரொம்ப பெரிய தப்பு. நம்ம வந்து 1000 தலை வாங்கி அபூர்வ சிந்தாமணின்னு ஒரு படம் வந்தது. அந்த படம் வந்து கிட்டத்தட்ட இந்த கதையை எடுத்தாண்டு இருக்காங்கன்னு என்னுடைய ஒரு கணிப்பு. இவர் வந்து 13 வருஷமா எத்தனை பேர் ஆற்றுல போட்டாரோ தெரியாது, அத்தனை பேரும் ஆத்தோட போயிட்டாங்க. இந்த வாங்கி முனிவருக்கு ரொம்ப திமிரு ஜாஸ்தி, கொழுப்பு ஜாஸ்தி, ரொம்ப அகங்காரம். நம்மளை என்ன பண்ண போறாரு? ஜனகர் உட்காந்தார். ஜனகர் தான் வந்து நீதிமானங்க, யார் சரியா சொல்றா யார் தப்பா சொல்றான்னு. ரெண்டு பேருக்கும் வாக்குவாதம் நடந்துகிட்டே இருக்கு. ஒரு கட்டத்தில் வாங்கி முனிவர் தோத்துடுறார். ஏன்னா அஷ்டாவக்கிரரோட ஞானம் அப்படி. இறைவனை காட்ட முடியுமான்னு கேள்வி கேட்கிறார். நம்மள்ட்ட நிறைய பேர் அந்த மாதிரி கேட்பாங்களா, நீ சாமியை பார்த்துருக்கியான்னு அவர்கிட்ட கேட்குறார். அவர் உடனே திருப்பி கேள்வி கேட்குறார். அந்த கேள்வியில் அவர் என்ன பண்ணுறதுனே தெரியல.
உன்னுடைய அப்பா வருணன், காற்றை பார்த்துருக்கியா? அக்னி பகவான் நெருப்பை பார்த்துருக்கியா? நெருப்பை பார்த்துருக்க முடியும், ஆனால் உணரதான் முடியும், ஆனால் நெருப்புடைய வடிவத்தை பார்க்க முடியாது. இப்படி சொல்லிட்டே போகிறார். அப்புறம் என்ன ஆகுதுன்னா அவ்வளோதான், வாதில் வென்றுறார். வென்ற பிறகு என்ன செய்யணும், எனக்கு என்ன வேணும்னு கேட்குறாரு. எங்கள் அப்பா வேணும்னு. உங்கள் அப்பா ஆத்தோட போனாரே அப்படின்னு. இவர் உடனே தியானத்தில் தன்னுடைய குருநாதர் அருணியை நினச்சி, அப்பா மாத்திரம் இல்லை, மொத்த பேர் எத்தனை பேர் ஆத்தோட அடிச்சுட்டு போனாங்களோ அத்தனை பேரையும் திருப்பி வர வச்சுட்டார். வாங்கி முனிவர் காலில் விழுந்தார். ஜனகரும் காலில் விழுந்துட்டார். இன்னையிலேருந்து நீங்கள் தான் எங்களுக்கு குரு அப்படின்னு. நிறைய கீதை உண்டு, பகவத்கீதை நமக்கு தெரியும். இப்படி குரு உபதேசம், அதாவது அஷ்டாவக்ரர் உபதேசம் பண்ண கீதைக்கு பேர் அஷ்டாவக்ர கீதை. இதை உங்களுக்கு நேரம் இருந்தால் கொஞ்சமாவது படித்து பாருங்கள், நமக்கு நல்ல வழி கிடைக்கும். நன்றி, வணக்கம்.